கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு தூர்வ வழக்கடி பார்த்ததில் ஊருக்கு பேர் எந்த ஒரு சின்ன தாராபுரம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு சுற்றி பார்த்து நம்ம எதிர்பார்த்தது எல்லாமே போயிடுச்சு.
சாமி.
கையில் இருந்ததெல்லாம் எல்லாமே போயிடுச்சு.
ஆமாங்க சாமி. போயிடுச்சுங்க சாமி. ஆமாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி ஓடி போய் பிடிச்சி பார்த்து தொலாவி பார்த்துட்டு வா, உனக்கு கிடைக்காத பணத்தை நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இப்போ கொடுக்குறேன்னு இப்போ உனக்கு காதுக்கு வந்திருக்கு.
சாமி. ஆமாங்க சாமி. வந்திருக்குங்க சாமி.
வந்திருக்கா இல்லையா?
ஆமாங்க சாமி.
அப்படின்னா போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இது வரைக்கும் ஆளையும் கண்டுபிடிக்க முடியல, இருக்கிற இடத்தையும் கண்டுபிடிக்க முடியல. இப்போ போய் கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டோம்.
ஆமாங்க சாமி.
அதானே?
ஆமாங்க சாமி.
அதே போல் உனக்கு நல்லபடியாக ஒரு நாலு தவணையை உனக்கு வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு அவனும் சொல்லிட்டான்.
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி.
அப்படி தானே?
ஆமாங்க சாமி.
அதே போல் அந்த தவணை நீ நினச்சது போலயே கருப்பசாமி உனக்கு வசூலும் பண்ணி கொடுத்துறேன்.
சாமி.
இன்னும் நிலுவை பணமெல்லாம் இருக்குது, அதையும் உனக்கு வசூல் பண்ணி கொடுத்து நல்லபடியாக உனக்கு லைன் பார்த்து கொடுத்தா போதுமா?
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வந்துடுறேன்.
போதுங்க சாமி. சரிங்க சாமி.
அதே போல் இன்னொரு சிக்கல் இருக்குது, இருக்கா இல்லையா?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
அந்த சிக்கலையும் கருப்பசாமி உனக்கு சரி பண்ணி கொடுத்து நீ மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா?
சாமி. போதுங்க சாமி, போதும்.
நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரேன்டாமானே.
சந்தோஷம் சார்.
வர்ற ஞாயிற்றுக்கிழமை இல்லை, அடுத்த வியாழக்கிழமைக்கு என்னை வந்து பாரு.
சரிங்க சார். சரிங்க சாமி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் coimbatore வச்சு இப்போ என்னோடய வீடு வந்து கேஸ் பிரச்சனையாக இருக்குது, அதனால் ஒருத்தங்கிட்ட கொண்டுட்டு போய் பொறுப்பு ஒப்படைக்கலாமா? கண்ணாடியை கழட்டு ஒருத்தங்கிட்ட போய் பொறுப்பு ஒப்படைக்கலாமா இல்லை வேணாமா? அப்படி தானே? அதனால் கருப்பசாமி அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன், போய் காலில் விழுந்துட்டு வா. வர்றது வரட்டும் அப்படிங்கிறதுனால கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா? அப்படி இல்லை இல்லை. அதனால் ஒருத்தன் முதல்லயே கொடுத்து ஏமாந்துட்டேன், இன்னொரு பக்கம் கொடுத்து அது ஏமாற்றத்துக்கு உண்டான வாய்ப்பு தான் அதுவும். அதனால் நீ எல்லா பொறுப்பையும் கொண்டுட்டு போய் எங்கிட்ட இருந்து மறுபடியும் இன்னொருத்தங்கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதுலேயும் அவன் வந்து முழுச விவரமான ஆளவன். சரியா? இப்போ நீ இருக்கிறது உனக்கு கொஞ்சம் பிடிப்பு இருக்குது, உன்னை இருக்கிற பிடிப்பும் இல்லாமல் போயிடும். அதனால் அவனை நம்பி விடுறதுக்கு உண்டான வாய்ப்பு எதுவும் இப்போதைக்கு என் கண்ணுக்கு தென்படலை, அதனால் வேணாம். சரியா? இப்போ நீ கோர்ட்டு மூலியமாகவே மூவ் பண்ணா நம்மளுக்கு கைக்கு கைகூடி வருமா? கண்டிப்பாக கருப்பசாமி உனக்கு உனக்கு அமைச்சு கொடுத்து உனக்கு நியாயம் கிடைச்சா போதும்ல, அதுக்கு உண்டான வழியை கருப்பசாமி இடத்தையும் திருப்பி கொடுத்து எந்த வித சிக்கல் இல்லாமல் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். கொஞ்ச நாள் ஆகும், அவ்வளோதான்.
வக்கீலெல்லாம் மாற மாட்டாருங்க.
அதெல்லாம் யார் மாறினாலும் கருப்பசாமி உனக்கு கூட நியாயமாக நின்று உனக்கு நான் வாங்கி கொடுத்துறேன். ஆக மொத்தம் ஒருத்தங்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சு அப்படின்னா அது அவ்வளோதான், மறந்துட வேண்டியதுதான். இப்போவே பகுதி போயிடுச்சு, அதானே?
ஆமாங்க.
இன்னும் பகுதி இருக்குது. அதனால் அந்த பிடிப்பும் விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சு வச்சு. அதனால் யாரோட பொறுப்பையும் நம்பியும் விடக்கூடாது. அதனால் கருப்பசாமி உனக்கு யார் மகன் சொன்னாலும் சரி, இன்னும் இருக்கிறவன் யார் சொன்னாலும் சரி, உனக்கு உன்னோட இடம் வேணும், நான் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன் கிட்டவா.
அடுத்த வியாழக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை பாட்டில் வாங்கிட்டு வா.
சரி சார். சரி.
நீ நினச்சது போலயே கருப்பசாமி வர்ற சித்திரை மாதம் முடிகிறதுக்குள்ளே இதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வாய்ப்பு பேசுவோம். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த தை மாதம் வர்றதுக்குள்ளே நீ நினச்சது போல் கருப்பசாமி உறுதியாக நமக்கு வந்துரும்ப்பா அப்படிங்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு உறுதிமொழி கொடுக்குற அளவுக்கு உனக்கு அடுத்த தைக்குள்ளே உனக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம்.
சரி சரி சரிங்க
அப்படி பண்ணால் போதுமில்ல? இப்போ வரைக்கும் ஒரு டெம்பரவரியாக தான் இருக்குது, அப்படி தானே?
சரிங்க. ஆமாங்க.
அதனால் தை மாதத்துக்குள்ளே உறுதியாக வந்துடும். ஆக மொத்தம் ரெண்டு வருஷத்துக்குள்ளே நம்மளுக்கு வந்து அந்த இடம் முழுசாக நமக்கு திருப்பி வாங்கி கொடுத்து அதுக்கப்புறமா கை மாற்றி கருப்பசாமி உனக்கு உருவாக்கி அதுக்கப்புறம் நீ என்ன நினைக்கிறோமோ அந்த மாதிரி செட்டில் பண்ணிடலாம்.
சரி சரிங்க சார்.
ஆக மொத்தம் யாரை நம்பியும் பொறுப்பு ஒப்படைக்கக்கூடாது.
பையனுக்கு வேலை
வியாழக்கிழமைக்கு அதுக்கு தான் வர சொல்லியிருக்கேன். இடத்துக்கு மட்டும்தான் இப்போ உத்தரவு.
சரி.
வருத்தம் அடைஞ்ச பெண்ணடையா, எனக்கு உடல்நிலையில் சரியில்லை, எனக்கு உடல்நிலையில் வந்து சரியில்லை, அப்படி தானே?
ஒரு புரியல
அதனால் கருப்பசாமி மருத்துவத்துக்கு போயிட்டு வந்தாலும் கரெக்டான பதிலும் வரல.
மாத்திரை
அதனால் கருப்பசாமி எனக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அதனால் எங்கிட்ட ரெண்டு டைம் கனி குடிக்க வரைக்கும் நல்லா இருந்துச்சு. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதானே? மாதத்தில் ரெண்டு டைம் தவறாமல் என்கிட்ட வந்து கனி வாங்கிட்டு போ. நீ நினச்சது போல் மருத்துவ செலவு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்து நீ நினச்சது போல் யாரோட கையும் எதிர்பார்க்காம நீ இருக்கிற காலங்கள் உனக்கே நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன்.
தூக்கம்.
இன்னும் கிட்டவா, இன்னிருந்து தூக்கமும் வர எந்த குழப்பமும் இருக்காது. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன். இதை நாளைக்கு பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நான் கருப்பசாமி கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி அலங்கு என் போயிடுச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் விவசாயம் அப்படின்னு பார்த்தா அதுவும் பெருசாக என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலை. மறுபடியும் ஓடி போய் பார்த்துட்டு வந்தால் நம்ம கட்டி விட்டதுக்கெல்லாம் கரெக்டானபடிக்கு வாடகைக்கும் எதுவும் சரியானபடிக்கு அமையலை. பொருளாதாரம் வந்து நெருக்கடியாக இருக்குது. அதனால் என்ன காரணம்னு எனக்கு தெரியல. அதனால் கருப்பசாமிகிட்ட ஒரு முடிவு கேட்டு போயிடுவோம் அப்படின்னு என்னை வந்து பார்க்க வந்திருக்கேன். அப்படி தானே? போய் காலில் விழுந்துட்டு வா, அதையும் பார்த்துட்டு வந்துடுறேன். சரிப்பா. அதே போல் கருப்பசாமி நம்ம நினச்சது போல் நம்ம நினச்ச மாதிரி ஏதோ ஒரு சிறு ஒரு மூலையில் ஒரு யோகம் இருக்கா அப்படி தானே கேட்க வந்தேன். அதனால் கருப்பசாமி யோகம் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடுற வர ஞாயிற்றுக்கிழமைக்கு அந்த இடத்துலேருந்து கொஞ்சம் மண் அள்ளிட்டு எனக்கு ரோஜா பூவில் மாலை பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா. ஞாயிற்றுக்கிழமைக்கு இதுக்கு ஒரு தீர்க்கமாக ஒரு முடிவு பண்ணிடுவோம். இருந்துச்சுனாலும் அதுக்கும் ஒரு முடிவு பண்ணிடுவோம். அல்லினாலும் உனக்கு நல்லபடியாக உனக்கு வாடகைக்கு வரணும், உனக்கு வெள்ளாமை விளைச்சல் வரணும், பொருளாதார நெருக்கடி இல்லாமல் கருப்பசாமி நம்ம கொஞ்சம் செழும்பாக இருக்கணும். அப்படி தானே? அதே போல் நான் கருப்பசாமி இன்னிலிருந்து அமைச்சு கொடுத்துட்டாமானே வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு நான் சொன்னதை எடுத்துகிட்டு வா. அதுக்கு ஒரு முடிவு நான் கருப்பசாமி இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணிடுறோம்.